வணக்கம்
ராமஜா ராமாஜா
ராமராஜன் சாரா.
வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
பாப்பா அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நான் சாப்பாட்டு நைட்டு சாப்பாட்டு அச்சம்மா சாப்பாட்டு
டீ காஃபி சாப்பிட்டீங்களா? அப்புறம் எப்படி இருக்கீங்க? மதியம் என்ன சாப்பிட்டீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியானம் வந்து நான் சிக்கனும் அந்த இறா வாங்கிட்டு வந்தேன். அதில் வந்து கொஞ்சம் நீ பேச நான் பேசுகிறேன். சரி பேசு.
அச்சம்மா
அதாவது
அச்சம்மா சாப்பாட்டு அச்சம்மா லட்டு பாயசம் லட்டு தோசை மீன் மீன் கொழும்பு கறி சாப்பாடு.
கறி சாப்பாடா? அதெல்லாம் தெரியுமா உனக்கு?
ம்
சரி ஓகே. இப்போ வந்து இவர் காலையிலேருந்து நான் ராமராஜன் சாரை பற்றி பேசினேன். அதுலேருந்து இவர் எப்படி ராமராஜன் சார் போடுவார்?
ராமஜா
மண்ணில் வரும் செடி கொடிகள் எவ்வளவு வகைகள் தான், மரமோ செடியோ தண்ணி மட்டும் ஒன்னேதான், பலவித மரங்கள் என்ன, மரத்துல கனிகள் என்ன, நேரத்தில் ருசியில் ஒவ்வொன்றும் வேறதான், பழமாய் பழுப்பதால் மிளகாய் இனிக்குமா, காயாய் இருப்பதால் மிளகாய் கசக்குமா, நல்ல வயிற்றுல பிறந்தா நல்லவனே தாண்டா, கெட்டது செய்ய மாட்டான் நல்லவனே தாண்டா, அவனே மனிதன் அவனே.
ம் மிளகு காரம் மலை மிளகா காரம் மிளகா காரம்.
பாட்டு சரியா தெரியல. ஆக்சுவலாக இந்த ராமராஜன் சார் பாட்டெல்லாம் வெள்ளி கொலுசு மணி, அது ராசாவின் மனசு, நான் சூப்பர் சூப்பர் சாங்ஸ் எல்லாம்.
பால் பால் மாட்டுப்பால் மாட்டுப்பால்
நீங்களா சத்தியம் மனசார கை கொடுத்தா சொல்லுங்க. ஆ மாட்டுப்பால் செண்பகமே செண்பகமே,
ம் மாட்டுப்பால்
எவ்வளோ சாங்ஸுங்க, அட்டகாசமான பாட்டெல்லாம். ஆ பால் கறக்குது.
பால்
பட்டு பட்டு பூச்சி போலே எத்தனையோ வண்ணம் இன்னும், நட்டு வச்சு நான் படிச்ச வாசமுள்ள மல்லிகை.
பட்டு பட்டு பூஜி நட்டு நட்டு
அதாவது நீங்களே மனசு விட்டு சொல்லுங்க, அப்போ இருந்த சாங்ஸ் நல்லா இருக்கா, இப்போ வர சாங்ஸ் நல்லா இருக்கா?
தலை தொண்டு கட்டு
ஆ தலை துண்டு கட்டின்னு பால் கறப்பார்ல.
பால் தொண்டு கட்டு தலை பால்.
அப்போதி எயிட்டிஸ் நைன்டிஸ் இளையராஜா சாங்ஸ் எல்லாம் இன்னும் நிறைய பேர் காரில் கேட்டுன்னு போயிருக்காங்க. எங்கள் என்னோட காரில் கூட இருக்குது பாட்டு போடும். அது பாட்டு சு அதாவது பாட்டு நல்லா கேட்கும், மியூசிக் பின்னாடி மொல்லமாக வரும். இப்போ மியூசிக் தான் கேட்குது, பாட்டு ஒன்றுமே கேட்குது. அல்லப்படுற கல்லப்படுறோம் தலைப்படுற நிரந்தரம் டப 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 சவுண்டு.
கப்பள்ளி கப்பல்லி
ஆ டவுன் டவுன் கபாலி. நான் இப்போதைக்காக ட்ரெண்டு நல்லா இருக்கு. ஆனால் evergreen songs M S Viswanathan sir period முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் அதை கேட்குறவங்க எம்ஜிஆர் சாங்ஸ், சிவாஜி சாங்ஸ் கேட்குறவங்க இருக்கிறாங்க.
கப்பல்லி கல்ல கப்பல்லடா டை கப்பல்லடா
என்னுடைய ஏஜ் இருக்கிறவங்க இளையராஜா சாங்ஸ் தான். கபாலிடா. ஓ சாரி சாரி.
துண்ணுக ஐ தப்புமே துண்ணுக.
வாங்க அடுத்து யாருக்கு?
பா இச்சி கபா பா இச்சி கம்பா தந்தை செவ தந்தை கா துண்ணுக செவன துண்ணுக முடக்கா துண்ணுக க கண்ணு சாமி துண்ணுக அம்பல்ல துண்ணுக
எல்லா சாமியும் கொடுத்துட்டு தூண்டுறான். பட் எல்லா சாமியும் இவனை கை விட்டாங்களே.
மாலை மாலை
உண்ண உணவு நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
முன்னு கடமை தந்தை தந்தைய தைய கடமை கடமை.
அப்புறம் இன்னைக்கு வந்து காயத்ரி சிஸ்டர்ன்றவங்க இருபதாம் தேதி அவருடைய கணவருக்கு நினைவு நாளாக பிறந்த நாள் தெரில, சாரி மறந்துட்டேன் சிஸ்டர், கோச்சிக்காதீங்க மறந்துட்டேன். அதுக்கோசரம் ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு எங்களை வந்து ஒரு கலை நிகழ்ச்சிகள் பண்ண சொல்லிட்டு இன்றைக்கி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அனுப்பிச்சிருக்காங்க அந்த ஒரு ட்ரஸ்ட்டுக்கு. அந்த ட்ரஸ்ட்லேருந்து ஃபோன் வந்துச்சு, நீங்கள் அனுப்பிச்ச காசு அஞ்சாயிரம் வந்துருச்சுன்ட்டு. இருபதாம் தேதி நான், வடிவேல் சேகர், சிம்பு மதன், அப்புறம் இன்னொருத்தர் என்ன ஃபோன், நெல்சன் மாணிக்க ரோட்டில் இருக்க இந்த அனாதை ஆசிரமம். அனாதை ஆசிரமம் சொல்கிறதோட மூல வளர்ச்சி குன்றியோர், அதாவது மனநலம் குன்றியோர் ஆசிரமம். அங்கே இருக்கிற பசங்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஏற்கனவே நான் அங்கே போய் பண்ணியிருக்கேன் ஒரு தடவை, ஒரு ப்ரோக்ராம் பண்ணி பசங்களாம் சந்தோஷப்படுத்தினேன். அந்த ப்ரோக்ராம் பவர் ஸ்டார் வந்திருந்தார். ஆ
கின் கின் கின்
ஆ டிங்கு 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 டிங்.
கின் கின் கின்.
அதே அதே நெல்சன் மாணிக்க ரோட்டில் போய் ப்ரோக்ராம் பண்ண போகிறோம். அதே மாதிரி பசங்களை சந்தோஷப்படுத்தி மதியானம் சாப்பாடுலாம் கொடுத்துட்டு ஸ்பீக்கர்லாம் அதுக்கு முன்னாடி செட் பண்ணி டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு பசங்களை சந்தோஷப்படுத்து. காயத்ரி சிஸ்டர் இதை நாங்கள் சிறப்பாக பண்ணுறோம், ஓகேங்களா? ஓகே, காயத்ரி சிஸ்டர் ஒன்று கேட்டாங்க, ஹாய் சொல்லு.
ஆ ஐ கயத்திகா
யாருக்கு? Right, okay.
Priya
Priya sister hi. அப்புறம் ரினோஸ் பிரதர் சீனி மச்சான் ஒன்று கேட்டார்.
என்ன மச்சா
ஆ ரினோஸ் பிரதர் இன்னைக்கு ஒன்று ஞாபகம் பண்ணார். சீனி மச்சான் எப்படி இருக்கீங்க கேட்டீரு.
என்ன மச்சா ஐ
அமெரிக்காவில் இருக்கார். ரினோஸ் பிரதர் ஸ்ரீலங்காலேருந்து இப்போது சவுதியில் இருக்காருன்னு நினைக்கிறேன். அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காரு நினைக்கல, அங்கே தான் செஞ்சுட்டு இருக்காரு. பட் ஸ்ரீலங்காவுக்கு வருவார், வரப்போ வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. அவர் இன்னைக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார் எனக்கு. இன்னைக்கு ஜூலை மாதம் ஸ்டார்ட்.
யாக்கா ஐ
சூரிய இன்னைக்கு ஜூலை மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன விசேஷம் சொல்லு? இது ஜூலை மாதம் ஒரு விசேஷம் இருக்குது, என்ன சொல்லுங்க?
சரி, நான் சொல்ல வரேன். ஜூலை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தொன்று இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு, ஜூலை இருபத்தொம்போது, ஜூலை முப்பது, ஜூலை முப்பத்தி ஒன்று.
Happy day.
யாருக்கு? ஆ பார்த்தீங்களா, லைனாக சொன்னோன்னா ஜூலை முப்பத்தொன்னு ஞாபகம் வந்துச்சு.
ஜூலை முப்பத்து.
கேக் கட் பண்ணலாமா? ஹாப்பி டே.
ஆ
நீ, நான், மீராமாய், விக்கி கேக் கட் பண்ணலாமா? அவங்கள வர சொல்லு. ஜூலை முப்பத்தொன்று, இந்த மாதம் ஜூலை முப்பத்தொன்று சூரிக்கு பர்த்டே, வீட்டில் செலிப்ரேட் பண்ணுறோம், வாங்க.
வாங்க வாங்க.
இவனுக்கு அதானே ஒரு சின்ன ஒரு சந்தோஷம். Right, okay. அப்புறம் வந்து இப்போது என்னென்னா ஒரு பல்பு ஃபீஸ் போயிடுச்சு எங்களது வெளியே. சரி, அது பல்ப் வாங்குறது கடைக்கு போயிருந்தேன், பல்ப் வாங்கி வச்சுட்டு அப்புறம் நான் மாட்டிட்டோம்னு வச்சுங்களேன். இப்போது அங்கே பல்ப் வந்து ஒரு கடையில் வந்து நூறுரூவா சாதாரண இந்த இந்த எல்இடி பல்பு, ஒரு கடை நூற்றி இருபது ரூபா. சேடு சேடு சார் சேடு கடை, வடக்கன்ஸ் கடை வச்சுருக்காங்க.
எல்ஜி.
வடக்கன்ஸ் கிடையாது, மார்வாடி சார், மார்வாடிஸ் கடை வச்சுருக்காங்க. அதே பல்பு ஒரு நாலு கடை தள்ளி போனால் நூறுரூவா, ஒரு மூணு கடை தள்ளி இந்த சந்தோஷ் எலக்ட்ரானிக்ஸ் ஒன்று இருக்குது, அங்கே போனால் எழுபது ரூபா. எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். ஒரு கடையிலேருந்து ஒரு பத்து கடை தள்ளி போனால் ஐம்பது ரூபா வித்தியாசம் வருது. நான் உங்களை கேட்குறேன், நீங்கள் ஒரு எலக்ட்ரிக் கடையில் போயிட்டு பல்போ டியூப்லைட்டோ வாங்குறீங்க, அந்த எலக்ட்ரிக் கடை எலக்ட்ரிக்கல் ஷாப்பு தமிழன் யாருன்னா வச்சுருக்காங்களா? அது டவுட் எனக்கு. தமிழன் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழன்கள் யாருன்னா எலக்ட்ரிக் கடை வச்சுருக்காங்களா? இது வரைக்கும் நான் ஏரியாவில் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டேன். சந்தோஷ் எலக்ட்ரிக்கும் சரி, பெரிய பெரிய எலக்ட்ரிக்கல் ஷாப்பும் சரி, சின்ன எலக்ட்ரிக்கல் ஷாப்பு எல்லாமே அந்த மார்வாடிஸ் தான் இருக்காங்க. மார்வாடிஸ் மீன்ஸ் அந்த மார்வாடிஸ் அவங்க தான், மா மார்வாடி தான் அந்த ஹிந்திக்காரங்க, அவங்க தான் எல்லாம் கடை வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் ட்ரை பண்ணி பாருங்கள், எதனா ஒரு எலக்ட் கம்மியாக இருக்கும். நூறு கடை இருந்துச்சுன்னா அதில் ஒரு கடை தமிழோட கடையாக இருக்கும், மீதெல்லாம் மார்வாடிஸ் தான் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சவுகார்பேட்டை நீங்கள் போய் பாருங்களேன், சவுகார்பேட்டை ஃபுல்லாக எல்லா கடையிலையும் பெரிய பெரிய கடை, பாத்திர கடை சரி, இல்லாட்டி எந்த கடையிலும் போனாலும் அவங்க ஆளுங்க தான் இருக்காங்க. நம்ம ஆளுங்க அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆமாம், சத்தியமாக நான் பார்த்துருக்கேன். இது எங்கே போய் முடிய போதோ, நம்ம ஆளுங்க ஏன் அந்த மாதிரி இருக்காங்கன்னு தெரியல. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், சரவணபவன் ஹோட்டலுக்கு போகிறோம், அங்கே போனால் எல்லாமே வடக்கன்ஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் இந்த கீதம் ஹோட்டல் போயிருந்தேன் நான், கீதையில் சர்வ் பண்ணுறதுலேருந்து கொடுக்கறதுல தமிழ் ஆளுங்க நாலஞ்சு பேர் தான் இருக்காங்க. மீதி மொத்தம் வந்து வடக்கன்ஸ். வடக்கன்ஸ்னால் அந்த கேப் போட்டுன்னு தொப்பி போட்டுன்னு இப்போ நாம் சொல்கிறதும் புரிய மாட்டேங்குது. ஒரு ஹோட்டலில் போயிருந்தேன், ஏதோ ஹோட்டல் ஞாபகம் இல்லை, ஆ இங்கே காசி தேட்டர் ஒரு ஹோட்டல் திறந்துருக்காங்க. எந்த ஹோட்டலுங்க பேர் மறந்துட்டேன் நான். பெரிய ஹோட்டல். நானும் ஒய்ஃபு சாப்பிட போயிருந்தோம். சாப்பாடு சாப்பிட்டுருக்கோம். சாப்பாடு ஐயோ மாடியில் தான் மறந்துட்டேன் ஹோட்டல் பேரை.
அடையார் அனுபவம். ஆமாம், அங்கே திறந்துருக்காங்க, போய் சாப்பிட்டோம்.
அடா அடா
அடையார் அனுபவம், அடையார் அனுபவம். சாப்பாடு போட்டாங்க. ரசம் ரசம் ஊற்று ரசம் ஊற்றுன்னா குழம்பு ஊற்றுனான். ஏன் குழம்பு ஊற்றுற ரசம் ரசம்னு அப்புறம் அதுக்கு நடத்தார் சார், தெரியாது சார், இப்போ தான் சார். ஸோ இவங்க எல்லாம் வந்து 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 ஏறிட்டாங்க. இப்போ ஒரு ஹோட்டலில் போனால் ஒரு பத்து பேர்னாச்சும் வடக்கன்ஸ் இருக்காங்க. இதே நிலைமை போச்சுன்னா இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு நம்ம தமிழர்களுக்கு வேலை இருக்குமா இருக்காது தெரியாது. மெட்ரோ ரயிலெல்லாம் கட்டுறாங்க இல்லையா, நம்ம தமிழருங்க யாரா இருக்காங்களா? பார்த்துருக்கீங்களா? கண்ணில் பார்த்துருக்கீங்களா? எல்லாமே வடக்கன்ஸ் தான் இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனால் அவங்க கிட்ட தான் நம்ம வேலை செய்யணும் போல இருக்கு. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எந்த இடத்துலையும் எல்லா இடத்துலையும் பார்க்க இடத்துலாம் வடக்கன்ஸ் தான் இருக்கிறாங்க. வீடு கட்டுற இடத்துலையும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, எல்லாமே. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவ்வளோதான், நம்மளுக்கெல்லாம் வேலை இல்லைன்னு அர்த்தம். நம்ம ஆளுங்க எட்டு மணி நேரம் கரெக்டாக வேலை செய்வாங்க, அவங்க பன்னெண்டு மணி நேரம் கூட வேலை செய்வாங்க. அந்த மாதிரி தான் இருக்காங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
நகம்ம கட்டு
இந்த இடமா எப்படி ஆச்சு இது?
தள்ளு தள்ளு
எந்த இடத்துல? அந்த பாத்ரூம் வண்டியா?
பாத்தம்.
பார்த்து போனோம் சூரி. நகம் கட் பண்ணிட்டா நகம் பாரு நீட்டாக இருக்குது, ரத்தமே வந்துச்சு வலிக்கு நைட்டெல்லாம். சரி மருந்து தடவுறேன்னா கஷ்டமாக இருக்குது.
ம்
மருந்து தடவிட்டு தேங்காய் எண்ணெய் வச்சு மருந்து தடவுறேன்.
ம்
சே இது கூட பாரு நீட்டாகிட்டு இருக்கும். இது வேணாம், இது வேணாம், இது பாரு இவ்வளோ நீட்டாக இருக்குது.
ம்
என்ன ஆகும் பாத்ரூம் போகிறப்போ? ஓகே ஓகேவா? அப்பப்போ நகத்தை எடுத்துடணும். இவன் கால் பாருங்கள், குழந்தை கால் மாதிரி எடுத்துங்களேன். இவன் கால் இந்த பக்கம் பார்த்தா தெரியும், குழந்தைங்க கால் மாதிரி குழ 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 குழன்னு இருக்கும். நடந்தால் தானே?
ஆய்
இல்லை குழந்தை கால் மாதிரி இல்லை. அப்போ நீ குழந்தைய குழந்தைய நீ.
ம்
சரி, இதில் தேங்காய் எண்ணெய் தடவி நேஃபா செல்ஃபு போட்டுட்டேன். சரி, எரி வலிக்குதா? கை தொட்டெல்லாம் வலிக்கும். வலிக்குதா?
ம்
வலிக்குதா? சரி, நான் தேங்காய் எண்ணெய் தடவுறேன்னா. ஓ சரி சரி, ஓகே ஓகே, கரெக்டாக அளவு சொன்னியா?
ஐ
Okay, good night, good night.
குண குண
மறந்துட்டேன். காயம்
விபூதி
வி
விபூதி விபூதி விபூதி
வி ஓம் சக்தி அதிபராசக்தி, ஓம் சக்தி அதிபராசக்தி, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ஓம் நம சிவாய. Right, good night.
குணனை ஆள பக்கம் கபா கபா கப்
நாளை பொத்தி வச்ச மல்லிய முட்
புத் புத் பொத்து பொத்து முட்டப்பூ பொத்து பொத்து முட்டை.
சுற்றி சுற்றி புத்தி புத்தி.
ஏய் கோகா கோகா நாங்க பாப்போம்.
நானும் பாடுறேன். சரி பாடு பாடு.
பொத்து பொத்து மண்டப்பூ
சுற்றி சுற்றி மல்லிப்பூ,
பாவையே பொத்து பொத்து மண்டப்பூ
கத்தி கத்தி மல்லிப்பூ. சரி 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 பாடு பாடு.
மண்டப்பூ பொத்து பொத்து மண்டப்பூ பொத்து பொத்து மண்டப்பூ பொத்து பொத்து மண்டப்பூ.
ம் Good night.
குணனை நல்ல பாக்கணுமா கபா கபா கப் ஐயோ டோ.
நாளை.